எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Jai furniture, Ramasamy கோயில் பின்புறம், kumbakonam. இலவச கண் சிகிச்சை முகாம் kumbakonam வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நடைபெற்றது. kumbakonam தென்னூரில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் பயிற்சி ஓட்டுநர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் பங்கெடுத்தனர். இந்த முகாமினை வட்டார போக்குவரத்து அலுவலர் கோகிலா அவர்கள் தொடங்கி வைத்தார். ஆய்வாளர் பாபு உள்ளிட்ட அதிகாரிகளும் பங்கெடுத்த இந்த முகாமில் ஏராளமானவர்கள் பங்கேற்று கண் பரிசோதனை செய்து கொண்டனர். தொடர்ந்து kumbakonam பகுதியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது.